ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் tamil வழி kannada சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டே டு லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் தான். கண்டிப்பாக இது நம்ம டெய்லி ஒரு ஒரு வேர்ட்ஸோ ஒரு ஒரு சென்டென்ஸோ நம்ம வந்து லேர்ன் பண்ணால் அந்த எந்த லாங்குவேஜ், kannada மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கணுன்னு விரும்புகிறோமோ அதை சீக்கிரமாக நம்ம கற்றுக்கலாம். இதை வந்து ஒரு நீங்கள் வந்து என்ன சொல்லணும், ஒரு கம்பல்சரியாக வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு வேர்டு இல்லைன்னா டெய்லி ஒரு சென்டென்ஸ் நான் வந்து இதில் கற்றுக்கணும், காலையில் எழுந்தோடனே ஒரு வேர்டு கற்றுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சி ஒரு வேர்டு அதோடைய மீனிங், tamil மீனிங் கற்றுக்கிட்டிங்கன்னா அதை ஞாபகமாக வச்சுக்கணும். நம்ம யூஸும் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து லாங்குவேஜ் கற்றுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருமா அல்லது வருதா அப்படின்னு கேட்குறதுக்கு, அதாவது இது நீங்கள் வந்து மீனிங்ஃபுல்லாக இப்போ சென்டென்ஸில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வருமா அப்படி கேட்குறதுக்கு பருத்தா, இல்லைன்னா வருதா அப்படின்னு கேட்குறதுக்கு பருத்தா. இது ரெண்டுத்துக்குமே ஒரு மீனிங் தான். ஒரே ஒரு வேர்டு பருத்தா, பரத்தா இல்லை பருத்தா, பருத்தா ரூ தான் வரும். kannada பாஷை வருமா அப்படின்னு நம்ம யாருன்னா கேட்குறோன்னா, kannada பாஷை உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு kannada பாஷை நிம்கே பருத்தா அப்படின்னு கேட்கலாம். kannada பாஷே, பாஷே இங்கே வந்து பாஷைன்றோம், இங்கே பாஷே பருத்தா அப்படின்னு கேட்டால் வருமா உங்களுக்கு. வண்டி ஓட்ட வருமா அப்படின்னு கேட்போம் பாருங்கள். வண்டினா kannadaவில் வந்து காடி அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் கூட காடி தான் இல்லைங்களா. வண்டி ஓட்ட வருமா அப்படின்னும்போது இதுக்கு எப்படி சொல்லலான்னா, ஓடிசுவது அப்படின்னா ஓட்டுவது, ஓட்டுறதுக்கு ஓடிசுவது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை நம்ம ஸ்போக்கனில் சொல்லும்போது வண்டின்றதுக்கு என்ன சொன்னேன், காடி சொன்னேன். ஓடு சோது, ஓ ஓகேங்களா. காடி ஓட்சோது பருத்தா, காடி ஓட்சோது பருத்தா அப்படி கேட்கலாம் ஸ்போக்கனில். காடி ஓட்சோது பருத்தா, காடி ஓட்சோது பருத்தா. சமையல் வருமா அப்படின்னு கேட்கும்போது அடுகே மாடோது பருத்தா, ஓடு சோது பருத்தா, மாடோது பருத்தா. அதாவது ஸ்போக்கனில் ஓட்சோது பருத்தா, மாடோது பருத்தா அப்படின்னு கேட்கலாம். அடுகே மாடோது பருத்தானா அடுகே செய்யறது, அடுகேனா சமையல் இல்லைங்களா, செய்கிறதுக்கு மாடோது பருத்தானா வருமான்னு கேட்குறோம். இந்த வேலை செய்ய வருமா, இந்த வேலை செய்ய உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு ஈன்னா இந்த ஈ வேலைன்றதுக்கு கெலசா, செய்ய வருமான்றதுக்கு மாடோது பருத்தா, மாடோது பருத்தா, ஈ கெலசா மாடோது பருத்தா நிಮಗೆ உங்களுக்கு அப்படின்னு லாஸ்ட்டில் கேட்கலாம். இப்போ படித்தல் அப்படி இருக்குது பாருங்கள். இந்த படித்தலை எப்படி சொல்லலாம், ஓதுவது. படித்தல்னா ஓதுவது.
படித்தல்னா ஓதுவது, ஓகேங்களா? ஓதுனா படி, ஓதுவதுனா படித்தல். எழுதுவது, எழுது உது போட்டுக்கிறேன், சாரி, எழுதுவது வா அங்கே வரும். எழுதுவது அப்படின்றதுக்கு பரியுவது, பரினா எழுது, பரி, ஓகேங்களா? பரியுவதுனா எழுதுவது, எழுதல், எழுது, எழுதுதல், சாரி எழுதல்ல எழுதுதல் தமிழில். இந்த படித்தலை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா ஸ்போக்கனில் ஓதோது, ஓதுவதை வந்து ஓதோது அப்படின்னா ஓதோதுன்னா அந்த படிக்க வருமா அப்படின்னு கேட்கும்போது ஓதோது பரியோதோ அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்க எழுத வருமா அப்படின்னு கேட்கும்போது படிக்க எழுத வருமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கணுன்னா ஓதோது பரியோது வருதா, ஓதோது பரியோது வருதா, ஓதோது பரியோது வருதா அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா உங்களுக்கு படிக்க எழுத வருமா அப்படின்ற மீனிங். இந்த எல்லாத்துக்குமே நம்ம வரும் அப்படின்னு சொல்லணும். ஆன்சர்னால் பருத்தே அப்படின்னு சொல்லலாம். பருத்தே வரும்னா பருத்தே அப்படின்னு சொல்லலாம். kannada பாஷை வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு kannada பாஷை பருத்தே, kannada பாஷை பருத்தே அப்படின்னு சொல்லலாம். kannada பாஷை வரும் அப்படின்னா kannada பாஷை பருத்தே அப்படி சொல்லலாம். வருன்றதுக்கு பருத்தே. அடுத்து kannada பாஷை வராது அப்படின்றதுக்கு kannada பாஷை வராது அப்படின்னு சொல்கிறதுக்கு kannada பாஷை வரலா, kannada பாஷை வரலா அப்படின்னு சொல்லலாம். வரலான்னா வராது அப்படின்ற மீனிங், பருத்தேனா வரும் அப்படின்ற மீனிங். வண்டி ஓட்ட வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு வண்டி ஓட்ட வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு ನನಗೆ ಗಾಡಿ ಓಡಿಸೋದು ಬರುತ್ತೆ, ನನಗೆ ಗಾಡಿ ಬ ಗಾಡಿ ಓಡಿಸೋದು ಬರುತ್ತೆ. ಗಾಡಿனா வண்டி, ஓடிசோதேன்றதை ஓட்சோது அப்படின்னு சொல்லலாம். ஓடுன்றதை ஓட்சோது பருத்தே அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். வண்டி ஓட்ட வராது அப்படின்றத எப்படி சொல்லலாம்? ಗಾಡಿ ಓಡಿಸೋದು ಬರಲ್ಲ, ಗಾಡಿ ಓಡಿಸೋದು ಬರಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ಗಾಡಿ ಓಡಿಸೋದು ಬರಲ್ಲ அப்படின்னு சொன்னால் வண்டி ஓட்ட வராது. ஸோ வரும்னா பருத்தே, வராதுன்னா பரலா. இந்த வேலை செய்ய வரும், இந்த வேலை செய்ய எனக்கு வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? ஈனா இந்த, வேலைன்றதுக்கு ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರುತ್ತೆ, ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರುತ್ತೆ, ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರುತ್ತೆ, ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ನನಗೆ ಬರುತ್ತೆ அப்படின்னா எனக்கு வரும். இந்த வேலை செய்ய வராது அப்படின்றத எப்படி சொல்லலாம்? ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರಲ್ಲ, ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರಲ್ಲ, ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಬರಲ್ಲ. ಮಾಡೋದು அப்படின்னா அந்த செய்ய வரா வராதுன்றதுக்கு வரலா அப்படின்னு சொல்லலாம். படிக்க எழுத வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு படிக்கனா நம்ம என்ன சொன்னோம்? ஓடோது, ஓகேங்களா? எழுதனா சொல்லும் பரியோது. ஸோ எப்படி சொல்லலாம்? பரியோது. ஃபஸ்ட்டு நான் எழுதுறதை போட்டுக்கிறேன். பரியோது, ஓதோது, பருத்தே அப்படி சொல்லலாம். ஓதோது, பரியோது, வரலா அப்படின்னா படிக்க எழுத வராது அப்படின்ற மீனிங். ஓதோது, பரியோது, வரலானா படிக்க எழுத வராது அப்படின்ற மீனிங். தெரியுமா அப்படின்றதுக்கு, தெரியுமான்றதுக்கு இது மோஸ்ட்லி நிறையா பேர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? கொத்தா அப்படின்ற மீனிங். கொத்தா அப்படின்னா தெரியுமா, கொத்தா அப்படின்னு. நின்கே கொத்தா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மீனிங். உங்களுக்கு kannada பாஷை தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? உங்களுக்கு வருமானு ஒரு இதில் கேட்கலாம், உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு இதில் கேட்கலாம். அது மாதிரி கேட்குறதுக்கு நின் உங்களுக்குன்றதுக்கு நிமகே, kannada பாஷைன்றதுக்கு kannada பாஷை ಗೊತ್ತಾ, ನಿಮಗೆ kannada பாஷை ಗೊತ್ತಾ அப்படின்னா உங்களுக்கு kannada பாஷை தெரியுமா? உங்களுக்கு சமையல் செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு, உங்களுக்கு சமையல் செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு நம்ம ನಿಮಗೆ, ನಿಮಗೆ சமையல் ಅಡುಗೆ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ, ನಿಮಗೆ ಅಡುಗೆ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். இந்த நிಮಗೆ கூட எப்படி கேட்கலாம்? நிமக் ನಿಮಗೆ ಅಡುಗೆ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னா உங்களுக்கு சமையல் செய்கிறது தெரியுமா அப்படின்னு ஸ்போக்கனில் கேட்குறது. உங்களுக்கு இந்த வேலையை செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு, உங்களுக்கு இந்த வேலையை செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு நமது நிமகே, இந்த வேலை நமது ஈ ಕೆಲಸ செய்ய தெரியுமான்றதுக்கு ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ, ನಿಮಗೆ ಈ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். அவனை உங்களுக்கு தெரியுமா, அவனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு எப்படி கேட்கலாம்? அவனன்றதுக்கு அவனோ, அவனைன்றதுக்கு அவனோ, உங்களுக்குன்றதுக்கு நிமகே, தெரியுமான்றதுக்கு ಗೊತ್ತಾ, அவனு நிಮಗೆ ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். அவனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மீனிங். நெக்ஸ்ட்டு அவளு, இந்த இடத்துல அவளை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறதுக்கு எப்படி பண்ணலாம்? அவளு நிಮಗೆ ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு ரமேஷை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு என்ன பண்ணலாம்? ரமேஷ் அவனுன்ற இடத்துல ரமேஷை போட்டுக்கலாம். ரமேஷ் நிಮಗೆ ಗೊತ್ತಾ கேட்கலாம். அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ரெஸ்பெக்டாக கேட்கும்போது அவரும் நிಮಗೆ ಗೊತ್ತಾ அப்படி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு கீதாவை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது கீதா நிಮಗೆ ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். கீதா நிಮಗೆ ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் யார் தெரியுமா, உங்களுக்கு நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்குன்றதுக்கு நிಮಗೆ, நான்ன்றதுக்கு நான், யாருன்னு தெரியுமான்றதுக்கு யார் ಗೊತ್ತಾ, ನಿಮಗೆ நான் யார் ಗೊತ್ತಾ, ನಿಮಗೆ நான் யார் ಗೊತ್ತಾ அப்படின்னா உங்களுக்கு நான் யார் தெரியுதா அப்படின்ற மீனிங். அதே மாதிரி தெரியும்னு நம்ம ஆன்சர் பண்ணுறோன்னா ಗೊತ್ತುன்னு சொல்லலாம். தெரியும்னா ಗೊತ್ತು, ನನಗೆ ಗೊತ್ತು, ನನಗೆ ಗೊತ್ತು அப்படின்னு சொல்லலாம்.
ನಿಮಗೆ யார் நான் யார் ಗೊತ್ತಾ அப்படின்றதுக்கு தெரியுன்றதுக்கு ಗೊತ್ತು அப்படின்னு சொல்லலாம். ಗೊತ್ತುனா தெரியும், ಗೊತ್ತಾனா தெரியுமா, ಗೊತ್ತುனா தெரியும். தமிழில் தெரியும் அப்படின்றது தெரியுமா, இம்மா வந்து மாவாக்குறோம் பாருங்க, அப்போ என்ன ஆகுது? கொஸ்டின் கொஸ்டின் மார்க் வருது இல்லைங்களா? அதே மாதிரி ಗೊತ್ತುವ ಗೊತ್ತಾ அப்படின்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் ஆகிடும், தெரியுமா அப்படின்ற மாதிரி. தெரியாது அப்படின்றதுக்கு ಗೊತ್ತಿಲ್ಲ, ಗೊತ್ತಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ಗೊತ್ತಿಲ್ಲ தெரியாது, நல்லா தெரியும், ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು. ನನಗೆ kannada ಭಾಷೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು, ನನಗೆ ತೆಲುಗು ಭಾಷೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು, ನನಗೆ tamil ಭಾಷೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು அப்படின்னு நல்லா தெரியும் அப்படின்றதுக்கு ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು. இந்த ಚೆನ್ನಾಗಿ கூட ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು அப்படின்னு சொல்லலாம். நல்லா தெரியாது மீன்ஸ் ನನಗೆ kannada ಭಾಷೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತಿಲ್ಲ அப்படின்னு ಗೊತ್ತಿல்லான்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் ಬರುತ್ತಾ, ಬರುತ್ತೆ, ಬರಲ್ಲ, ಗೊತ್ತಾ, ಗೊತ್ತು, ಗೊತ್ತಿಲ್ಲ இதை வச்சு தான் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? சென்டென்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் கண்டிப்பாக நீங்களும் ஓனாக மேக் பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட் வீடியோ தான் இது கொடுத்துருக்கேன். ரொம்ப லாங்காக போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறதில்லன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you, bye.